வணக்கம். பக்தி செய்திக்காக PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். சனி பெயர்ச்சி தினத்தை முன்னிட்டு இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் ஸ்ரீ காலகண்டேஸ்வரர் உடனுறை காலகண்டேஸ்வரர் மற்றும் காலவாரகி ஆலயத்தில் சிறப்பான முறையில் இன்று மாலை நாலு மணிக்கு மேல் சனி பெயர்ச்சி தினவிழாவை முன்னிட்டு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. ஆலய நிர்வாகி கோயில் பூசாரி ஏ மதியழகன், நாலாவது தெரு, வ உ சி நகர், சிப்காட் திரு சுவாமிகள் ஏ மதியழகன் தலைமையில் இன்று சனி பெயர்ச்சி தினவிழாவை வெகு சிறப்பான முறையில் பல்வேறு அபிஷேகங்களோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பச்சரிசி மாவு அபிஷேகம், குங்கும அபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், மஞ்சள் அபிஷேகம், திருநீர் அபிஷேகம் மற்றும் சுவாமிக்கு பல்வேறு விதமான பழங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் வசிக்கக்கூடிய பொதுமக்கள், பக்தர்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். குறிப்பாக பெண் பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த சிறப்பான சனி பெயர்ச்சி பகவானுக்கு செய்யப்பட்ட அனைத்து அபிஷேகங்களையும் கண்டுகளித்து பகவானுடைய அருளை பெற்றனர். இதில் ஏ மதியழகன் ஆலய நிர்வாகி கோயில் பூசாரி அவர்கள் ஒவ்வொரு அபிஷேகத்தினுடைய சிறப்புகள், அதனுடைய பலன்கள் என்ன என்பதையெல்லாம் ஒவ்வொரு அபிஷேகம் செய்யும் பொழுது அதற்கு விளக்கம் அளித்து சிறப்பாக இந்த அபிஷேகத்தை செய்தார். இது இருபதாம் ஆண்டாக இந்த ஆலயத்தில் இந்த விழா நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து சண்டி யாகங்களும் நடைபெறும். தொடர்ந்து பக்தர்கள் தவறாமல் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஸ்ரீ காலகண்டேஸ்வரர் உடனுறை காலகண்டேஸ்வரர் மற்றும் காலவாரகி அம்மன் அருளை பெறுமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றேன் என்று ஏ மதியழகன் கோயில் பூசாரி அவர்கள் அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அழைப்பு விடுத்தார். அதைத் தொடர்ந்து கோபூஜை, சண்டியாகம் போன்ற அற்புதமான நிகழ்ச்சிகளெல்லாம் நடைபெற உள்ளது. அதைத் தொடர்ந்து அம்மன் திருவீதி உலா, மகா அன்னதானம் இவைகள் அனைத்தும் சிறப்பான முறையில் நடைபெற இருக்கின்றது. பக்தர்களும் பொதுமக்களும் தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று சுவாமி ஏ மதியழகன் அனைவரும் அழைத்தார். தொடர்ந்து இன்று சனி பெயர்ச்சி தினவிழாவை முன்னிட்டு இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும், குறிப்பாக பெண் பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன, இனிப்புகள் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சிப்காடில் வசிக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் மகா அன்னதானமும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது.
செய்திக்காக இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் ஸ்ரீ காலகண்டேஸ்வரர் உடனுறை காலகண்டேஸ்வரர் மற்றும் கால வாரகி அம்மன் ஆலயத்தில் இன்று கோயில் பூசாரி ஏ. மதியழகன் சிறப்பாக சனி பெயர்ச்சி விழாவை கொண்டாடிய நிகழ்ச்சியிலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். சனி பெயர்ச்சி தினத்தை முன்னிட்டு இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் ஸ்ரீ காலகண்டேஸ்வரர் உடனுறை காலகண்டேஸ்வரர் மற்றும் காலவாரகி ஆலயத்தில் சிறப்பான முறையில் இன்று மாலை நாலு மணிக்கு மேல் சனி பெயர்ச்சி தினவிழாவை முன்னிட்டு பல்வேறு விதமான அபிஷேகங்கள் நடைபெற்றன. ஆலய நிர்வாகி கோயில் பூசாரி ஏ. மதியழகன், நாலாவது தெரு, வ உ சி நகர், சிப்காட், திரு சுவாமிகள் ஏ. மதியழகன் தலைமையில் இன்று சனி பெயர்ச்சி தினவிழாவை வெகு சிறப்பான முறையில் பல்வேறு அபிஷேகங்களோடு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது.